திருவோண நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்புடன் செய்யக்கூடியவங்க திருவோணம் 1ஆம் பாதம். என்ன சந்திரனோட நட்சத்திரம், சாந்தமான கிரகமாக இருக்கும், இதை போய் இப்படி சொல்கிறீங்களேன்னா, திருவோணம் 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதிகப்படியான கண்டிப்பு, எந்த ஒரு இடத்தையும் பட்ஜெட் போட்டு பண்ணக்கூடியவங்க, எந்த இடத்துலையுமே ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய கண்டிப்பு இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவோணம் 2ஆம் பாதம் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடியவங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்க, எல்லாருக்கும் எப்படி பேசுனா பிடிக்கும் அப்படின்னு சிரிச்ச முகமாக பேசக்கூடியவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோகங்களை அதிகமாக வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடியவங்க அப்படின்னா திருவோணம் 2ஆம் பாதம். திருவோணம் 3ஆம் பாதம் அதிகப்படியான என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை அதிகமாக புலம்பிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா திருவோணம் 3ஆம் பாதம். ஒரு தகவலை இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் இவங்கக்கிட்ட இவங்க போய் அங்கே சேர்ந்து அங்கே கொடுக்குற வரைக்கும் ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வாங்கி அதை திறந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த திருவோணம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அதை கண்டினியூஸாக பார்த்து, ஒரு சிலருக்கு அது பிரச்சனையாக இருக்கும், ஒரு சிலருக்கு இவ்வளோ கருத்தாக இருக்காங்களேன்னு இருக்கும். அடுத்து திருவோணம் 4ஆம் பாதம், இவங்களை சொல்லுங்கள் எமோஷ்னலாக இருக்கக்கூடியவங்க, உணர்ச்சிகளை சட்டு சட்டு டக்குன்னு அழுதுருவாங்க, டக்குன்னு சிரித்து பேசுவாங்க, டக்குன்னு அரவணைப்பாங்க, டக்குன்னு வெறுத்து பேசுவாங்க. இதெல்லாம் திருவோணம் 4. எமோஷ்னலாக ஒரு விஷயத்தை பிளாக்மெயில் பண்ணுறதா இருக்கட்டும், எமோஷ்னலாக ஒரு இடத்துல பிளாக் ஆகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எனக்காக இதை நீ செய்ய மாட்டியா, அவ்வளோதான், வாயை மட்டும் உட்காந்துருவாங்க. பாசத்துக்காகவும் சொந்த பந்தங்களுக்காகவும் தன்னுடைய விஷயங்களை அடக்கிட்டு வாழக்கூடியவங்க திருவோணம் 4ஆம் பாதம். அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்ட் நேச்சரும் அவங்க தான். தான் பிள்ளைகளுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்டு சண்டைக்கு நிற்கிறதும் இவங்க தான். சரி, இதெல்லாம் திருவோண நட்சத்திரத்துடைய பொது குணங்கள்.